இதை வாடகை கொடுக்க போகிறாங்களாம். மெயின் இந்த மெயின் எவிட தெரிக்கண்டு சரி அல்லக்கு சொல்லுவோமே, அது என்னட்டு தெரியுமே? எந்த ஊராம் இது? ஓ மச்சான், HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமே? மஞ்சந்தொடுவா மச்சான், மஞ்சந்தொடுவா. அங்கே பாரு, அதுதான் மச்சான் காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷனு. அப்படியே விட்டா காத்தான்குடி டவுனு. இந்த பக்கம் பாரு மச்சான், இது என்ன கார் டெச்சியா சரியா மச்சான்? தேவையான எடுங்க. அப்படியே எந்த பக்கம் போனா மச்சான் மட்டக்களப்பு டவுனு போவோம். வந்திக்கிற இடம் தெரியும் தானே மச்சான், டெக்னோ காலேஜ், அதாவது தொழில்நுட்ப கல்லூரி ரோட்டை பிடிச்சி போனா மச்சான் நல்ல ஒரு கடை வாடகை கூட்டுக்கப்புறாங்களாம். மற்ற ரூமும் இருக்கா மச்சான், நல்லா அட்டக் ரூம், அட்டக் ரூம் இல்லை அட்டக் பாத்ரூம் ரூம் மூணு இருக்காம். அது எங்கே போகுதுன்னு தெரியுமா? இங்கேருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் இருநூறு மீட்டர் தான் மச்சான் பிடிக்கும். வாங்கல ஒருக்கா பார்ப்போம் அந்த கடை எப்படி. ஓகே, அவடத்த ஒரு கோயில் ஒன்று இருக்கா, என்ன கோயில் பார்ப்போம். ஆ மச்சான் பார்த்தீங்களா? அப்பா கன்னியம்மன் கோயிலை பார்த்து வந்த மம்மிங்கிரிக்கு பார்த்தீங்களா மச்சான் கோயிலுக்கு மச்சான்? ஏ அடி இப்படி அடி இப்படி ஓவன்னு இப்படி ஹெல்மெட்டை கலட்டு. சரி மச்சான், என்னன்னு சொன்னா நம்ம வந்திருக்கிற பாசல பாருங்க எப்படி இருக்கு கடை. கடை கடை தான் மச்சான். மேலுக்கு சட்டப்படியான ரூம் வச்சுக்கிறாங்க, மூணு ரூமும் மூணு அட்டாக் பாத்ரூம் வச்சுக்கிறாங்க மச்சான். இப்போ என்னன்னு சொன்னா இதை வாடகை கொடுக்க போகிறாங்களாம். இஞ்சால பாரு, இது ஸ்கூல் தெரியுது, பெரிய ஸ்கூலாம். அதே மாதிரி பா கடைக்கு எதிரே பாருங்க கன்னியம்மன் கோயில். வாங்க மச்சான். ஆ ஓப்பன். ஆ அப்படியே விட்டா ஃபுல்லாக போயிரும் போல. ஓண்டாப்பா விட்டா ஃபுல்லாக போயிரும். இடையில வச்சு கொள்ளணுமாம் சரியா, கம்பி வச்சு தான் திறக்கணும். அதை பாருங்க, மூணு டோர் வச்சிருக்கிறாங்க மச்சான். இஞ்சாலையும் நம்ம கடை ஒன்று எடுத்தோம்டா இஞ்சால பக்கம் கொடுக்கலாம், அங்கால பக்கம் கொடுக்கலாம், அந்த பக்கம் கொடுக்கலாம். நீளத்தை பாருங்க மச்சான், சட்டப்படியாக வச்சிருக்கிறாங்க. சரியா மச்சான், பாருங்க எப்படி இருக்கு சட்டப்படியா. பாட்டா கரெக்டாக மாமினா மச்சான் கேட்டியில பாருங்க, நல்ல சேஃப்டி. அதே மாதிரி இந்த பக்கம் கிச்சன் மச்சான், சரியா? கடைக்குரிய வாடகைக்கு எடுக்கிறாங்களுக்கு கிச்சன் இருக்கு, அதுக்குரிய ரூமும் இருக்கு. ரூமை பாருங்க மச்சான், லைட்டை போடு, ஆ பேரை போடு, எல்லாம் பேரை நல்ல சட்டப்படி. வாங்க மேலுக்கு நல்ல ரூம் இருக்கு மச்சான், இதால் ஏறி போகணும். ஓகே, நல்லா ஏறி ஏறி போனா பாருங்க எப்படி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கண்ணாடி ஓப்பன். இந்த பக்கம் போ. ஆ பாருங்க மச்சான், இது ஒரு டெம்பரியாக வச்சிருக்கிறாங்களா என்ன வந்து இருந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. இஞ்சால என்ன ஆ இஞ்சாலையும் கிச்சன் இருக்கு மச்சான். மேலுக்கு இருக்கிறாங்களுக்கு மூணு ரூம் இருக்குதானே. அதே மாதிரி இந்த பாருங்க ஒரு ரூமு, இஞ்சால அட்டாக் பாத்ரூம், நல்ல கொமட்டு இருக்க குளிக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு ஏற்பாடு. அது இது ஒரு ரூம். ஓகே, வேண்டாம் சரியா மச்சான். கபட்டிருக்கு, மேசரிக்கு, கதவு இருக்கு. அதே மாதிரி இஞ்சால வாங்க, இதில் வந்து பொதுவாக இருக்கிறதுக்கு மூணு பேர் ரூமுக்கும் இந்தியாவில் ஒன்று light. Okay super. Ah spring bed பரவாயில்ல, சட்டப்படி. இந்தியாவில் என்ன ஆ அந்த ஒரு ஆ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாத்ரூம் தான் மச்சான். லைட்டை போடு. ஓ மோங்கல் போகிறது இருந்து போகிறது. ஆ இருந்து போகிறது ஃபேன் மட்டும் தானே. ஆ இங்கே பாருங்க மச்சான், கூழ் வேணுமாடா கூழு, ஃபேன் வேணுமாடா ஃபேனு, ஃபேனும் வேறையா இருக்கு, ஏசியும் வேறையா இருக்கு. அடுத்த ரூம் வாங்க மச்சான் பார்ப்போம். ஆ அடுத்த ரூம் இந்த பாரு. இது நல்ல பெரிய ரூம் மச்சான். சாய் மட்டக்கி முட்டக்கி எடுத்திருக்காங்களா முன்ன கட்டிலெல்லாம் இருக்கு பாருங்க. மூணு ஓப்பன் பண்ணி ஏசி இருக்கு, ஃபேன் இருக்கு. அதே மாதிரி இதுக்கும் ஒரு அட்டாக் பாத்ரூம் இருக்கு. எப்படி இருக்கு சட்டப்படி. ஓகே மச்சான், தேவையானாக்கள் வாங்க மச்சான். ஏசி ரூம் நல்ல மூணு ரூம் வசதியாக வச்சுக்கிறாங்க மச்சான். டைம் பாஸ் பண்ணுறேன்னா முன்னுக்கு வாங்க. பாருங்க எப்படி இடம். இந்த அழகுனா அப்படியே நல்லா பார்க் பண்ணலாம். வாகனமெல்லாம் கீழே பார்க் பண்ணலாம். ரூம் எடுக்கிற ஆட்களுக்கு நல்ல ஒரு சட்டப்படியான இடம் இது. சரியான மஞ்சந்தொடுவா கன்னியம்மன் கோயிலுக்கு எதிர். அங்கே மெயினில் இந்த ஒரு நூற்றி ஐம்பது மீட்டரும் வராது மச்சான். அந்த இடத்துல இருந்து வந்தால் தான் அங்கால காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர இருக்கு மச்சான் அந்த ரோடு, கன்னியம்மங்கல் ரோடு. அதாவது டெக்னாலஜி இருக்கு மச்சான். அந்த ரோட்டை பிடிச்சி வந்தேன்டா இந்த இடம் தேவையான ஆட்களுக்கு தொடர்பு கொள்ளவும். வீட்டை ஓனரை நம்பரை போடுறோம். ரூமெல்லாம் சட்டப்படியாக இருக்கு. ஓகே என்ன மச்சான் எப்படி ஜோமா?
சும்மா
என்ன ரூம் எடுக்க புரியல?
இல்லை மச்சான்
ரூம் எடுக்க புரியல? ஆ ரூம் எடுக்க வந்து யாரும் வீடியோ போடலை.
மச்சான் மச்சான் வீடியோ கண்ணாக்குடியா நாம் ஏற வந்து பக்கத்தில் காத்தவளாடி வச்சு ஆண்டு டச்சு வேலை ஆண்டு
ஆ எந்த ஊர் மச்சான் நீங்கள்? அப்போ இது என்ன ஊர்? ஓ ஆ இது என்ன ஊர்?
இது மஞ்சள்
மஞ்சந்தொடுவா. அப்போ முன்னுக்கு இருக்கிற கோயில் கன்னியம்மன் கோயிலா?
முன்னுக்கு கண்ணு போய் மச்சான் ஸ்கூல்
கன்னியம்மன் கோயில் இஞ்சால ஸ்கூல் கொடுக்க போகிறாங்களா மச்சான்? தேவையா?
நம்முடைய மச்சான் நான் முடிச்சாங்க வரோம்.
ஆ நல் நல்ல ஒரு தேவை மச்சான். இஞ்சால எல்லாம் ரூம் இருக்கி பார்த்தா அடுக்கலாம் மச்சான். உங்களுக்கு இதுலேயும் ஏசி இருக்கு மச்சான். சரியா? மூன்று ரூம்லையும் சகல இதுலேயும் ஏசி இருக்கு. ஏசி தெரியுதானே மச்சான்? ஏசி வேணாட்டி உங்களுக்கு வேணும் கூலண்டா ஃபேனை போடுங்கண்ணே.
அந்த மாதிரி
ஆ அப்படி இந்த இடத்த வந்து கேட்குறாக்கள் எடுங்க மச்சான். மஞ்சந்தொடுவா வீட்டை பார்த்து வாங்க. நல்ல ஒரு இடம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன இந்த கீழுக்கு கேட்டால் மேலுக்கு ரூம்.
இந்த மேல ஒரு சட்ட சட்டப்படியோட
ஆ கொடுக்க ச சட்டப்படி இடம், அல்லு தள்ளுலா இடம். தேவையானாக்கள் எட்டுங்க. என்ன ஒரு நாளோ ரெண்டு நாளோ மாசமோ கிளம்பியும் நமக்கு.
நம்ம நம்மகிட்ட இருந்தா எடுத்துருவோம். ரெண்டு போல.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு தர மாட்டாங்களோ? கேட்டு பாருங்க, நம்பரை போடுறோம். சரியா? மாற மச்சான்.